தன்னே நானே நானண்ணா, தன்னே நானே நானே நானண்ணா. மூன்று நாள் தவணை கொள்ளானே முத்து மேலினமே ரத்தின குயிலினமே முன்னமே நான் செய்த சத்தியமே. பழனி மலை வேலி அல்லவோ அங்கே பண்டாரவாணி பரதேசியானே ஆண்டியானால் தோஷம் தீருமே. மூன்று நாள் தவணை கொள்ளானே முத்து முத்து மயிலினமே ரத்தின ரத்தின குயிலினமே அட முன்னமே நான் செய்த சத்தியமே. மச்சக்காவடி அந்த மாமிச மயில் அந்த மன்னனை மணந்து கொண்டாடி. கூட்டி போக காட்சி தந்தேன் கட்டி வந்தேன் அந்த கனகனாய் நான் முன்னமே நான் செய்த சத்தியமே. பழனிமலை வேடு கோயில் அங்கு பாடுமயில் அந்த பாவையரு வரும் கண்டேனே. சாமியிடம் தன்னை விடம் சாமி தன்பு சிவகுமர வேலனானடி.
நன்னே நானே நானனா, நன்னே நானே நானனா, நன்னே நானே நானனா.
நன்னே நானானே நானன் நன்னே நன்னே நானன் நன்னே நானன் நன்னே நன்னே நானானே நானன் நன்னே.
நன்னே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே.
தைதை தெருகளை ஓட்டியல்லோ கந்தன் தெருக்களிலே போகையிலே அந்த கந்தன் வள்ளி மாதேவராள் அந்த கந்தனையே கைப்பிடிக்க.
நன்னே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே.
தைதை ஈசனவன் தன் மகனா அவன் ஈஸ்வரியின் மைந்தனவன் அவன் வள்ளியோட தன் மகனா அவன் அழகு முத்து வேலவனா.
நன்னே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே.
தைதை கால் சிலம்பு காலில் கட்டி அந்த கல்வளையல் கையிலிட்டு அந்த கந்தன் வள்ளி மாதேவரா அந்த கந்தனையே கைப்பிடிக்க.
நன்னே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே.
தைதை ஈசனவன் தன் மகனா அவன் ஈஸ்வரியின் மைந்தனவன் அவன் வள்ளியோட தன் மகனா அவன் அழகு முத்து வேலவனா.
நன்னே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே.
தைதை பன்னங்கோயில் பெண் பாடா இரண்டு எண்ணம் வந்து இசை பாடா அந்த சோலை மயில் குயில் பாடா இரண்டு தோகை மயில் தாடே.
தைதை தன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே.
தாம் தையதத்தித்தோ
தகதிகதோ தாராதைய தையத்தோம் தை.
அப்படி அந்த கந்தன்
யூனிஃபார்ம் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து இந்த பரிசை வாங்கிக்கலாங்க. யூனிஃபார்மோடு இருக்கிறவங்க வந்து இந்த பரிசை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தட்டுவாங்க மீது போறாதீங்க.
வீடியோ இப்பவே நீ அனுப்புற எனக்கு. இப்பவே
யூனிஃபார்ம் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து இந்த பரிசை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கண்ணு அப்படியே இங்க பாருங்க. கரெக்டா இங்க பாரு கண்ணு.
அண்ணா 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 அண்ணா
அப்படியே இங்க பாரு.
அப்படியே ரவுண்டா உட்காரு.
இங்க பாருங்க.
அப்படியே வந்துருங்க அண்ணா. நீங்கள் இன்னும் கொஞ்சம் அந்த அளவு வைங்க, நான் ஒரு அரை அடி அந்த அளவு வைங்க. ம்.